ஜீசஸ். அல்லேலூயா. ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் இப்படிப்பட்டதான ஒரு வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கு தந்தபடியால் அவருக்கே எல்லா மகிமையை செலுத்தி அல்லேலூயா. வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக உங்கள் வேதாகமத்தை திருப்பி கொள்ளவும். எல்லா வேதத்தை திருப்பி வசனத்தை படிக்கும்போது கவனிக்கணும், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
உபாகமம் 28வது அதிகாரம் 1வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
அல்லேலூயா. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. இது தேவனுடைய விருப்பம். என் பிள்ளைகள் மேன்மையாய் இருக்க வேண்டும் என்று தேவனுடைய விருப்பம். அப்படி விருப்பத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும்படி அவர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பி அதன் மூலியமாய் நமக்கு மேன்மையை தரும்படி தேவன் பிரயாசப்படுகிறார். அதனால்தான் இந்த வாக்குத்தத்த வசனம் நமக்கு கொடுப்பதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை கொடுக்கிறார், ஒரு பிரமாணங்களை நமக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு அதுதான். நான் போன வாரம் ஒரு பிரமாணத்தை நம்ம பார்த்தோம். என்ன பிரமாணம் அது? அவருடைய வார்த்தையை, கட்டளையை கேட்க கவனமாய், பைபிளில் தான் இருக்கு, கவனமாய் சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம். கவனமாய் இருந்தால் நீ பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் மேன்மையாய் இருப்பாய். இப்போ அடுத்த ஒரு பிரமாணம் இருக்கு பாருங்க, அடுத்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அது என்ன வார்த்தை?
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்.
அவர் சத்தத்திற்கு இன்றைக்கு அதுதான், அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் நீ மேன்மையாயிருப்பாய். உன்னை அவர் மேன்மைப்படுத்துவார். இப்போ மேன்மைப்படுத்துவதற்கான வழியை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். மேன்மை எப்படி மேன்மைப்படுத்த முடியும்? எப்படி மேன்மைப்படுத்துவார்? பிறந்த உடனே நம்ம நடக்கிறோமா?
பிறந்த உடனே நம்ம நல்ல ஆகாரத்தை சாப்பிட்றோமா? பிறந்த உடனே வேலை செய்து சம்பாதிக்கிறோமா? இல்லை. அதுவரை பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க? வளர்க்கிறாங்க. அதற்கு சில ஊட்ட சத்துக்களை கொடுத்து ஆகாரத்தை கொடுத்து என்ன பண்ணுறாங்க? தன்னுடைய பிள்ளைய வளர்க்கிறாங்க. அதே போல் அந்த மேன்மையான இடத்தை நம்மை கொண்டு வந்து வைக்கும்படி, அல்லது மேன்மையான இடத்திலே தேவன் நம்மை கொண்டு வந்து நிறுத்தும்படி நம்ம என்ன பண்ணுறாருன்னா, அப்படி சத்தியத்திலே நம்மை நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா சத்தியத்திலே நம்ம நடக்கும்போது அந்த சத்தியத்திற்குள்ளே ஆசீர்வாதம் இருக்கிறது. வேதாகமத்திலே நீங்கள் எரேமியா புத்தகம் நினைக்கிறேன், க்ளோரி டு எரேமியா புத்தகத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, அது வாசிங்களே. எரேமியா 11:3-4 வாசிங்களே.
என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே
என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே
எல்லா காரியங்களையும் செய்யுங்கள்.
எல்லா காரியங்களை செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள்.
அப்பொழுது நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். என் ஜனமாய்.
அப்ப யாருக்கு மேன்மையை தருகிறார்னா அவருடைய ஜனத்துக்கு. நீங்க புரிந்து கொள்ளணும், அவருடைய ஜனம் அல்லாதவருக்கு மேன்மை இல்லை. என் பிள்ளைக்கு தான் என் சுதந்திரம், அடுத்தவன் பிள்ளைக்கு என் சுதந்திரத்தை தர முடியாது. அதற்கு அடுத்த பிள்ளைகளுக்கு என் சுதந்திரத்தை உரிமை பாராட்டவும் முடியாது. சட்டமே அப்படிதான். எனக்கு பெற்ற பிள்ளைகள் தான் என்னுடைய சுதந்திரம். பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க வந்து அவர் தான் எனக்கு அப்பா, அவருடைய சொத்துலாம் எனக்குன்னா யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ அவருடைய ஜனமாய் நீங்கள் இருந்தாதான் அவருடைய சுதந்திரத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். அவர் மேன்மை உள்ளவர். அந்த மேன்மையை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னா நீங்க அவருடைய ஜனமா இருக்கணும். அல்லேலூயா. இன்னொரு இடத்துல இருக்கு, இன்னும் கொஞ்சம் நெருக்கமா இருக்கு. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17 வாசிங்க.
ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய்
ஆனபடியால் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய்.
அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று.
எங்கிருந்து பிரிந்து போனோம்? உலகத்திலிருந்து பிரிந்து, உலகத்திலிருந்து பிரிந்து, உலகத்திலிருந்து பிரிந்து வந்தவர் தான் சபை. நம்ம உலகத்திலே இருந்துக்கிட்டு நீங்க அவருடைய பிள்ளையா மாற முடியாது. இங்க வசனம் சொல்லுது பாருங்க, உலகத்திலிருந்து பிரிந்து அசுத்தமானதை தொடாதிருந்து கர்த்தர் சொல்லுகிறார்.
அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு
அப்பொழுது எப்ப ஏற்றுக்கொள்ளுவாரு?
ஞானஸ்தானம் எடுத்தா ஏற்றுக்கொள்வாரா? எல்லாருக்கும் ஒரு பெருமை, பாஸ்டர் நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன். ஞானஸ்தானம் எடுத்தா சபை வேணா ஏற்றுக்கொள்ளும், அவர் ஏற்றுக்கொள்ளுமே, அவர் தானே உன்னை மேன்மைப்படுத்துவார். சபை மேன்மைப்படுத்த முடியாது. பாஸ்டர் வேணா உங்களை உற்சாகப்படுத்த, நீ தலையாவாய், நீ மேலாவாய். யார் மேலாவது, யார் தலையாவது? அவர் தான் உன்னை தலையாக்கணும், அவர் தான் உன்னை மேலாக்கணும். சும்மா உங்களை உற்சாகப்படுத்தி தட்டி கொடுத்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். அவர் தான் உங்களை மேன்மைப்படுத்தணும். அல்லேலூயா. ஒருவனை மேன்மைப்படுத்தவும் ஒருவனை தாழ்த்தவும் அவரால் ஆகும். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் அவர். எல்லா அதிகாரமும் எல்லா வல்லமையும் எல்லா thank you மகிமையும் எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. நன்மை யாவும் அவரிடத்தில் உண்டு. ஒருவனை உயர்த்த அவரால் தான் ஆகும், அவரை ஒருவனை தாழ்த்த அவரால் தான் ஆகும். நீங்க தானியேல் புத்தகத்தில் வாசிக்கும் போது அங்கே சர்வ வல்லமை இந்த பூமியிலே படைத்த 120 நாடுகளை ஆளுகை செய்கிற நேபுகாத் நேச்சார் என்கிற ராஜா இருந்தார். அவர் ஒரு தேசத்துக்கு ராஜா இல்லைங்க, 120 தேசத்துக்கு ராஜா. அப்போ வல்லரசு, பாபிலோன் பெரிய வல்லரசு, எல்லா தேசங்களை கட்டி ஆளுகை செய்கிற ராஜா. அவங்கிட்ட சொன்னார் ஆண்டவர் தானியேல் மூலியமா, உன்னை தாழ்த்து மனம் திரும்பு, இல்லைன்னா நீ வந்து காட்டு விலங்கா மாறிடுவ. ஆனால் அவன் கேட்கல. அவன் பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி, பாபிலோன் தொங்கு தோட்டம், அது அதிசயத்தில் ஒன்று. அந்த தோட்டத்தை கட்டி நான் கட்டின பாபிலோன் பெருமை பாராட்டினா, ஆண்டவர் அப்படியாப்பா ஓகே அப்படின்னு அவனுக்கு மென்டல் வர வச்சுட்டார். பைத்தியம் முடிச்சு போச்சு. பைத்தியம் முடிச்சு என்ன பண்ணிட்டான், 2 காலில் நடந்தவன் 4 காலாக நடந்த மிருகமாக மாயிட்டான். காட்டு விலங்குகளை போல புல்ல மேயிறான். தேவனுக்கு முன்னே ஒருவனும் நிற்க முடியாது. அவன் பூமியில வேணா சர்வ வல்லமை உள்ளவனா இருக்கலாம். சர்வ வல்லமை படைத்த ராஜாதி ராஜா நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவர். அல்லேலூயா. சிருஷ்டி கர்த்தர், சகலவத்தையும் நேர்த்தியாய் படைத்தவர் அவர்தான் சிருஷ்டி கர்த்தர். எல்லா அதிகாரம் அவர் கையில் இருக்கு. அவரை எதிர்த்தவன் நிற்க முடியாது. ஆமா, அவன் தான் நின்னான், ஒன்றும் இல்லாமல் போயிட்டான். பிறகு 7 வருஷம் பனியிலும் மழையிலும் நனைஞ்சு அவனுக்கு புத்தி வந்தது. அப்ப சொல்றான், சர்வ வல்லவர் எல்லா மகிமைக்குரியவர் அப்படின்னு சொன்னவனே ஆண்டவர் திரும்ப அவனை கொண்டு வந்து அரியணையில் உட்கார வச்சுட்டார். நீங்கள் வேதத்தில் வாசித்தா தெரியும். தானியேல் புத்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்க. ஒருவனை தள்ளுவதும் ஒருவனை உயர்த்துவதும் கர்த்தரால் ஆகும். அல்லேலூயா. சம்பந்தமே இருக்காது, சம்பந்தமே இருக்காது. தடுக்கி விழுவான், செத்து போயிடுவான். ஆமாங்க, தடுக்கி விழுவான். சரியா ஒரு கல் ஒன்று இருக்கும், கரெக்டாக இங்கே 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 பொத்தும், முடிஞ்சு போச்சு கதை. அவர் ஹெலிகாப்டர்லேருந்து கீழே விழுவான், சாக மாட்டான். அல்லேலூயா. ஏன்னா அவனை பிழைக்க வைக்க தேவன் தீர்மானம் பண்ணியிருப்பார். அவருடைய தீர்மானத்தின்படி காரியம் நடக்கிறது. ஆமாம், அவருக்கு முன்னே நம்ம காரியெல்லாம் ஒன்றும் ஆகாது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சர்வர் வல்லவர்கிட்ட விளையாடக்கூடாது. பயபக்தியா இருக்கணும். ஏன்னா அவர் தான் உங்களை உயர்த்துகிறவர். நீங்க கணக்கு போட்டெல்லாம் எல்லாம் கணக்கும் ஜீரோவாயிடும். முட்டை தான் நீங்க வாங்கணும். இனி கணக்கு போட்டு ஒன்று எல்லாம் ஒன்றும் நடக்காது. ஆமாம், சிலர் கணக்கு போட்டு வச்சிருக்கிறீங்க, இது ஆகுனா எது நடக்காது. ஆமாம், நீ போகும்போதே ஒரு வண்டி அனுபவிச்சு ஆட்சி தூக்கி போட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. ஆமாம், நீங்கள் நினைக்கிறீங்களா உங்களால் என்ன செய்ய முடியுங்க? அவர் தெளிவாக சொல்லிட்டார், வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 15:4-5 வாசித்து பாருங்க. உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கூடாதுன்னா முடியாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நான் செடி, நீங்க கொடி. செடியோடு இணைந்திருந்தா நீ கனி கொடுப்ப. இல்லையா நீ ஒரு பிளான் போட்டு இருந்தா நீ வந்து மக்கி குப்பைக்கு போயிடுவ. நான் சொல்ல, வேதம் சொல்கிறது. எடுத்து வாசித்து பாருங்க. குப்பையிலே போடப்படும். நீ உன் கணக்கெல்லாம் குப்பையிலே போடப்படும். தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகிற காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் குப்பை குப்பை. நான் கணக்கு போட்டு வச்சிருந்தேன், இதாகணும் அதாகணும், இப்படி போகணும், இந்த பணத்தை இங்கே போடணும், அங்கே பணத்தை அங்கே போடணும், குப்பையில தூக்கி என்ன போட்டார். அப்படியாப்பா நீ ஒரு கணக்கு போடுறியா? எல்லாம் முட்டை வாங்கி ஜீரோ எடுத்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு கடன்காரனுக்கு பயந்து ஒளிந்து கம்பீரமாக நடந்த நான் பயந்து பயந்து வாழ ஆரம்பித்தேன். ஏன் தெரியுமா? நான் ஒரு கணக்கு போட்டேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பதாக உங்கள் யோசனையெல்லாம் நிற்காது, எண்ணங்கள்லாம் நிற்காது, எல்லாம் தாறுமாறு ஆக்கிடுவார். கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக்கொடு, அப்படியே தாழ்த்து, அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்துடு. ஆண்டவரே, என் வாழ்க்கை உங்கள் கரத்தில் இருக்குப்பா. ஒரு பாட்டு ஒன்று பாடினாங்களே கடைசியா, என் காலம் உங்கள் கரத்தில் இருக்கு. சங்கீதம் 31:15 வசனத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா 53 நினைக்கிறேன், அல்லது மன்னிக்கும் 43 அவர் கரத்திலே நான் வரையப்பட்டு இருக்கிறேன், உள்ளங்கையிலே வரையப்பட்டிருக்கிறேன். 11ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த பாட்டு, உள்ளங்கையிலே. இது வந்து எனக்கு புத்தி வந்து எனக்கு கொடுத்து எழுதின பாட்டு. அப்போ தெரியல, காலம் என் கையில் இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் தான் நான் ஒரு பக்கம் ஓடணும், நானே ஒரு வரைஞ்சேன், நானே என்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ணேன், இப்படியா மாறணும், அப்படியா மாறணும் அப்படின்னு நானே ஒரு டிராங்கி எனக்கே என் வாழ்க்கைக்கு ஒரு மேப் போட்டேன் பாருங்க. ஆண்டவர் பார்த்தா, நீயே ஒரு மேப் போடுறியா, அந்த மேப்பை நான் கிழிப்பேன்டா, நான் உனக்கு மேப்பு போடுறேன் பார் அப்படின்னு என் மேப்பெல்லாம் கிழிச்சு குப்பையில் போட்டு இப்போ அவர் மேப்பு தான் இப்போ நடக்குது. அல்லேலூயா. அவர் நினைத்தது நடக்கும். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்கள் நினைக்கிறது ஒன்றும் வேலைக்காகாது, அவர் நினைக்கிறதா அவர் நினைக்கிறதா நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கல்லின் மேல் மோதுகிறவன், ஞாபகம் வச்சுங்க, இந்த கல்லின் மேல் ஆமா மோதாதீங்க, அது பாறை, உங்களுக்கு தான் வலிக்கும். இதை தான் சொன்னாரு பவுலுக்கு மாற முன்றதுக்கு சவுலுக்கு சொன்னார் 9ஆம் அதிகாரம் அப்போஸ்தலத்தில், ஏம்பா நீ உதைக்கிற, எங்க உதைக்கிற தெரியுமா? எங்க உதைக்கிற தெரியுமா? முள்ளுல உதைக்கிற. அல்லேலூயா. உனக்கு தான் வலிக்கும், முள்ளுக்கு வலிக்காது. எனக்கு காயன்னு என் பிள்ளைங்களை கொண்டு போயிட்டு நீ காயப்படுத்துற, என் பிள்ளைங்களை கொண்டு போய் சிறையில் அடைக்கிற, என் பிள்ளைங்களை சித்திரவதை பண்ற. ஞாபகம் வச்சுக்க, நீ எனக்கு விரோதமாய் என்னை வேதனைப்படுத்த நீ பண்ற, என்னை உதைக்கிறதா நினைச்சு நீ செய்யற, ஆனா உன்னையே நீ உதைச்சிக்கிற. ஞாபகம் வச்சுக்க. அல்லேலூயா. சந்திச்சாரு, சடிதியில் அவனை சந்திச்சாரு ஒரு பகல் வேளையில. அந்த பிரகாசத்துக்கு முன்னே அவனால் ஒன்று செய்ய முடியல. தேவனுடைய அவன் சொல்றான், அவனுடைய மகிமை பிரகாசத்தை கண்டவுடனே நான் கீழே விழுந்தேன், என் கண்கள் தெரியாமல் போய்விட்டது, என்னை கையிலாக கொடுக்கிறவர்கள் தான் தூக்கி கொண்டு போனார்கள். 3 நாட்கள் இரவும் பகலும் கண் தெரியாதவனாய் கிடந்தேன். கர்த்தருக்கு முன்னே அல்லேலூயா ஒருவனும் நிற்க முடியாது. உங்களை தாழ்த்துங்க, உங்களை ஒப்பு கொடுங்க, அப்படியே பிள்ளையா இருக்க thank you ஒப்பு கொடுங்க, அப்படியே ஜனமாய் மாற ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னாரா, அவர் நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. உங்க வழியை எடுக்காதீங்க, அது மரண வழி, அது மரண வழி. அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்டு இருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொன்னா அது எப்படி அவபாக்கியமாய் இருக்கும்? எப்படி அவபாக்கியமாய் இருக்கும்? பாக்கியம் உள்ளதுன்னா பாக்கியம் உள்ளதுதான். நாம அதை சரியா கர்த்தரை அறிகிற அறிவில நம்ம வளர்ச்சி அடையாம இருக்குனால்தான் நம்ம அவபாக்கியமா இருக்கிறோம். நம்மளை பார்த்தாவே சிரிக்கிறான், நம்மளை பார்த்தாவே சிரிக்கிறான். ஏன்னா அவங்கிட்ட போய் கை நீட்டி கடன் வாங்குறோம். நான் சொல்றதுக்கு புரியுதுங்களா? நம்ம பாக்கியசாலிகள். இந்த உபாகமம் 28ஆம் அதிகார வாக்குத்தத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிற முதல் வசனத்தில் நீங்கள் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, நீயும் கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அவன் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், கல்லையும் மண்ணையும் வணங்குற அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவன்கிட்ட தான் போய் என்ன பண்ணுறோம், நம்ம கை நீட்டுறோம். அவன் வெளியே சிரிக்கலனா கூட உள்ள என்ன பண்ணுவான், சிரிப்பான்.
அவபாக்கியமா இருக்கிறான். அவபாக்கியம் அப்படி சொல்லலைங்க பைபிள். நீதாயா கொடுப்ப, உன் கரம் அது என் கரம், உன் கரத்துக்குள்ளே நான் இருக்கிறேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். போவாஸை பார்த்து ரூத் 2ஆம் அதிகாரத்தில் போவாஸ் வரும்போது ஜனங்கள்லாம் சொல்லுவாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவரே அப்படின்னு நம்ம அழைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.